بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, புனித மஸ்ஜித் நபவியில் நடைபெறுகிற ஹுத்பா உரையின் தமிழாக்க தொடர் நிகழ்ச்சியில் இன்றைய தினம் சென்ற வாரம் நடைபெற்ற ஹுத்பா உரையின் தமிழாக்கம், இந்த தமிழாக்கத்தை இந்த அந்த ஹுத்பா உரையை சலாஹ் அல் புதைர் ஹஃபிலஹுல்லா அவர்கள் வழங்கியிருந்தார்கள். இதனுடைய தலைப்பாக பைன ஃபர்ஹி ஷுக்குர் வ மர்ஹில் கிபர், அதாவது நன்றி செலுத்துவதன் மூலமாக ஏற்படக்கூடிய சந்தோஷமும் மமதையின் காரணமாக ஏற்படக்கூடிய சந்தோஷத்துக்கு மத்தியில் மனிதனுடைய நிலை என்கிற தலைப்பினூடாக இந்த ஹுத்பா உரையை நிகழ்த்தியிருந்தார். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த ஹுத்பா உரையை ஆரம்பிக்கிற பொழுது அல்லாஹுடைய அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை புகழ்ந்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத்து சொல்லிய பின்னால் தக்வாவை கொண்டு மனித சமுதாயத்துக்கு அவர் நல்லுபதேசம் செய்தார். அதற்கு பின்னால் இந்த உலகத்துடைய வாழ்க்கையின் சுருக்கமான ஒரு பகுதியாக இந்த உலகத்துடைய வாழ்க்கை ஒரு மனிதனுக்கு என்றைக்கும் ஒரே நிலையில் இருக்காது. சில நேரம் மனிதன் சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் இருக்கிறான். சில நேரம் மனிதன் கவலையோடும் துக்கத்தோடும் இருக்கிறான். உலகத்துடைய வாழ்க்கையில் மனிதன் என்னதான் சந்தோஷத்தை அனுபவித்தாலும் கூட அந்த சந்தோஷம் அந்த சந்தோஷத்தை அந்த மகிழ்ச்சிக்கு பின்னால் பல தியாகம் இருக்கிறது. அந்த மகிழ்ச்சிக்கு பின்னால் நிலையற்ற தன்மை இருக்கிறது. இவைகளை இதைதான் இந்த உலகத்துடைய வாழ்க்கையாக அடையாளப்படுத்திய பின்னால அல்லாஹு அதனால்தான் அல்லாஹு தஆலா இந்த உலகத்துடைய வாழ்க்கையை பற்றி சொல்கின்ற பொழுது குல் மத்தா துன்யா கலீலுன் வல் ஆஹிரத்து கைருன் லிமன் இத்தகா. இந்த உலகத்துடைய இன்பம் என்பது மிக குறைவானது, சொற்பமானது. ஆனால் உலகத்துடைய வாழ்க்கையில் யார் அல்லாஹ்வை அஞ்சி வாழ்கிறாரோ அவருக்கு மறுமை சிறந்ததாக இருக்கிறது. அதுதான் மறுமை நல்லதென்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு வலா துத்லமூன ஃபத்தீலா, அவர்கள் கடுகளேனும் அநியாயம் அநியா அநீதி இழைக்கப்பட மாட்டார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, நபிமார்களை பொறுத்த மட்டில் அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்த நபிமார்களுடைய நிலைமை என்னவென்று கேட்டால், உலகத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு கொடுத்திருக்கிற நிஅமத்தை கொண்டு அல்லாஹுக்கு நன்றி செலுத்தினார்கள். அல்லாஹுக்கு நன்றி செலுத்தியதன் மூலமாக அவர் சந்தோஷம் அடைந்தார்கள். அல்லாஹுவை ஞாபகம் பூட்டினார்கள். அல்லாஹுவை துதி செய்தார்கள். அவர்கள் உலகத்துடைய செல்வத்தின் மூலமாக ஒரு பொழுதும் மமதை கொள்ளவில்லை, பெருமை அடிக்கவில்லை. இந்த உலகத்துடைய இந்த உலகத்துடைய பிரம்மாண்டம், இந்த உலகத்துடைய இன்பத்தின் பக்கம் இவர்கள் சாயவில்லை. ஆனால் உலகத்துடைய இன்பங்களை பார்த்து இவர்கள் ஒரு ஒரு பொழுதும் பெருமை கொள்ள மாட்டார்கள். ஆனால் உலகத்துடைய வாழ்க்கையில் இவர்களுக்கு வருகிற கவலை, இவர்களுக்கு வருகின்ற சோதனையின் போதும் இவர்கள் துக்கம் கொள்ள மாட்டார்கள். ஆனால் பெருமை அடிக்கக்கூடியவர்கள், ஆடம்பரத்தை விரும்பக்கூடியவர்கள், பிரம்மாண்ட மமதையோடு வாழக்கூடியவர்கள், இவர்களை பொறுத்த மட்டில் மனிதரை மட்டம் தட்டுகிறார்கள், மக்களை ஏளனமாக பார்க்கிறார்கள். தனக்கு கிடைத்திருக்கிற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனக்கு தந்திருக்கிற செல்வம், தனக்கு கொடுத்திருக்கிற வாகனம், வீடு, இவைகளை அலங்காரப்படுத்தி மக்களை மட்டம் தட்டி உலகத்திலே வாழ்கிறார்கள். அதே போன்று ஏழைகளாக இருக்கக்கூடியவர்கள், பலவீனமாக இருக்கக்கூடியவர்கள், நோயோடு இருக்கக்கூடியவர்கள், இவர்களை பார்த்து ஏளனம் செய்து இவர்களுடைய உணர்வுகளை உணர்ந்து கொள்ளாத மனிதர்களாக பெருமை அடிக்கக்கூடியவர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு வழங்கியிருக்கிற அந்த செல்வத்தை கொண்டு பெருமை அடித்து மமதையில் வாழக்கூடிய நிறைய மனிதர்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படி மனிதன் மாறுவதற்கு காரணம் என்னவென்றால் உலகத்தின் மீது அவன் காட்டுகின்ற அளவு கடந்த அந்த அன்பாக இருக்கிறது, உலகத்தின் மீதான மோகமாக இருக்கிறது. உலகத்துடைய அலங்காரத்தின் மீது மனிதன் மயங்கி இருக்கிறான். அதன் மூலமாக தன்னை பெரியவனாக ஆக்கி கொண்டிருக்கிறான். தான் பெரியவனாக என்று அல்லாஹு தாலா கொடுத்த அந்த செல்வத்தின் மூலமாக அவன் தன்னை பெரியவனாக அவன் நினைத்துக் கொண்டிருக்கிறான். அதே போன்று இந்த உலகத்துடைய அந்த பிரம்மாண்டம், அதே நேரத்தில் உலகத்திலே நான் பிரபல்யமான மனிதனாக இருக்க வேண்டும் என்று அந்த மனிதன் ஆசையை வைக்கிறான். அதனால் தான் அல்லாஹுக்கு சுக்குர் செலுத்தாமல் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவதன் மூலமாக அவன் ஒரு பொழுதும் சந்தோஷம் அடைவதில்லை. ஆனால் இந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த அந்த செல்வத்தின் மூலமாக ஆணவம் காட்டி மம்மதையோடு நடந்து கொள்வதன் மூலமாக சில மனிதர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இவர்களுடைய நிலைமை என்ன தெரியுமா? இந்த மாதிரி செயற்பாடோடு வாழக்கூடியவர்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடியது பெருமை இருக்கிறது, இவருடைய உள்ளத்தில் அறியாமை இருக்கிறது, அநியாயம் இருக்கிறது. இப்படியான மனிதர்கள் தான் மமதையோடும் இவர்கள் தான் ஆணவத்தோடும் இவர்கள் பெருமை அடித்துலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் பணிவு, பக்குவம், விட்டு கொடுக்கிற தன்மை இவருடைய உள்ளத்திலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது. பொடுபோக்கு, அதே போல உலகத்தின் மீதான மோச அந்த ஆசை, மோகம் இவருடைய உள்ளத்தில் நிறைந்திருக்கிறது. இவர்கள் தான் பெருமை அடித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த அந்த செல்வத்திலிருந்து மக்களோடு மக்களை மட்டம் தட்டி தான் தனக்கு வழங்கியிருக்கிற அந்த நியமத்தை கொண்டு பெருமை அடிக்கக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள். இதனால் தான் ஷைத்தான் இவருடைய உள்ளத்திலே ஒரு அதிர்வலை ஏற்படுத்துகின்றான், ஒரு அதி அதிர்வை ஏற்படுத்துகின்றான், ஒரு இன்பத்தை ஏற்படுத்துகின்றான், ஒரு மயக்கத்தை ஏற்படுத்துகின்றான். இந்த மயக்கத்தை பொறுத்த கண்ணியத்துக்குரியவர்களே, இவர்கள் செல்வந்தராக இருந்தாலும் கூட இந்த செல்வம் எதுக்காக பயன்படுத்துவார்கள் தெரியுமா? இவர்கள் அசிங்கத்துக்காக பயன்படுத்துவார்கள், பாவத்திற்காக இந்த செல்வத்தை பயன்படுத்துவார்கள். மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், மக்கள் தன்னை புகழ வேண்டும், காட்சிப்படுத்துவதற்காக அந்த செல்வத்தை வீண்விரயம் செய்வார்கள். அல்லாஹு தஆலா அது மாத்திரம் கிடையாது, மக்கள் பார்த்து தன்னை புகழ வேண்டும் என்பதற்காக போட்டி போட்டு செலவழிப்பார்கள். அல்லாஹு தஆலா உலகத்துடைய வாழ்க்கையை பற்றி சொல்கிற பொழுது யஅலமு அன்னமல் ஹயாத்து துன்யா லஅபுன் வ லஹ்வுன் வ ஸீனத்துன். இந்த உலகத்துடைய வாழ்க்கை இருக்கிறதே, அறிந்து கொள்ளுங்கள், ஒரு விளையாட்டாக இருக்கிறது, கேளிக்கையாக இருக்கிறது, அதே நேரத்துல அலங்காரம் செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. சொல்லிவிட்ட பின்னால வத்தஃபாஹுரும் பைனக்கும் வத்தகாசுரும் ஃபில் அம்வாலி வல் அவுலாத், நீங்கள் பிள்ளைகளையும் செல்வத்தையும் அதிகரித்துக் கொள்வதில் போட்டி போட்டுக் கொள்கிறீர்கள், அதை வைத்து பெருமை அடிக்கிறீர்கள், ஆவணம் கொள்கிறீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, யார் உலகத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கி வழங்கியிருக்கக்கூடிய நிஅமத்தை ஆணவமாக மமதையோடு பெருமை அடிக்கிறார்கள், அவர்கள் யாருன்னு கேட்டா உலகத்துல அவர்கள் தான் பெரிய மனிதராக, அவர்கள் தான் சிறப்புக்குரிய மனிதனாக அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த நிஅமத்தை கொண்டு பெருமடிப்பாரு. அதே நேரத்துல மக்களை ஏளனமாக மற்றும் தட்டுவதோடு அவர் மக்களை தேவைக்காக பயன்படுத்திக் கொள்வார், அடிமை போன்று மக்களை பயன்படுத்துவார். இதுதான் இதனுடைய அடையாளமாக இப்னு கையிம் ஜௌசியா ரஹ்மஹுல்லா சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, ஆடம்பரத்தை விரும்பக்கூடியவர்கள், மமதையோடு வாழக்கூடியவர்கள், அகந்தையோடு இந்த உலகத்திலே வாழக்கூடியவர்கள், இவருடைய நிலைமை என்ன தெரியுமா? இவர்கள் அல்லாஹுவாலும் மனிதர்களாலும் வெறுக்கப்படுகிறார்கள். இவர்களுடைய பேச்சு எவ்வளவுதான் நல்ல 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 முறையில இருந்தாலும், எவ்வளவுதான் அழகாக இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவர்களை வெறுக்கிறான். ஒரு பொழுதும் இவர்களை விரும்ப மாட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த நிஅமத்தை வைத்து, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த செல்வத்தை கொண்டு யாரு மமதையோடும் அக அகந்த அகந்தையோடும் அல்லது ஆணவத்தோடும் உலகத்திலே வாழ்கிறாரோ அவரை ஒரு பொழுதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேசிப்பதில்லை. அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிற பொழுது இன்னல்லாஹ லா யுஹிப்பு மன் கான முஹ்தாலன் ஃபஹூரா, யார் உலகத்திலே வாழ்கிற பொழுது மமதையோடு பெருமை அடிக்கிறாரோ அவரை ஒரு பொழுதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேசிக்க மாட்டான் என்று சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். அதே நேரத்துல லுக்மான் ரலியல்லாஹு லுக்மான் அலை அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய பிள்ளைக்கு, தன்னுடைய மகனுக்கு சொல்ற நேரம் வலா தம்ஷி ஃபில் அர்தி மர்ஹா, உலகத்துல ஆணவத்தோடு நீங்கள் நடக்காதீர்கள். இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முஹ்தாலின் பகூர், யாரு ஆணவத்தோடு பெருமை பிடித்து உலகத்திலே வாழ்கிறாரோ அவரை ஒரு பொழுதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேசிப்பதில்லை என்ற செய்தியை சொல்லிக் கொடுக்கிற செய்தியை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமை, அதாவது இந்த மாதிரி மமதையோடு ஆணவத்தோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த செல்வத்தை கொண்டு பெருமை அடிக்கக்கூடிய அந்த செயற்பாடை பல இடங்களில் தடுத்திருக்கிறான். இவ்வாறு செய்வது ஒரு முஃமினுடைய பண்பில்லை என்பதை பல இடங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டியிருக்கிறான். வலா தஃப்ரஹு பிமா ஆதாக்கும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த செல்வத்திலிருந்து நீங்கள் ஆணவம் கொள்ளாதீர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை நமக்கு வழங்கியிருக்கிறானோ அதை கொண்டு நீங்கள் ஆணவம் கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம்.
இதா அதக்னல் இன்சான மின்னா ரஹ்மத்தன், சில நேரத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மிடம், அதாவது நாங்கள் மனிதர்களுக்கு என்ன செய்கிறோம், சில நிஅமத்தை அருட்கொடையை கொடுக்கிறோம். ஃபரிஹ பிஹா, அவன் அதை கொண்டு ஆணவம் கொள்கின்றான், அதை கொண்டு மமதையோடு உலகத்திலே வாழ்கிறான் என்று அல்லாஹு தாலா சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். அதே நேரத்துல வலா தஃப்ரஹ் இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஃபரிஹீன், நீங்கள் ஆணவம் கொண்டு உலகத்திலே வாழாதீர்கள், நிச்சயமாக யாரெல்லாம் ஆணவத்தோடு வாழ்கிறாரோ அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு பொழுதும் நேசிக்க மாட்டான் என்று சொல்லக்கூடிய குர்ஆனிய வசனங்களை எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைக்கு பெருமை பிடித்தவர்கள், ஆணவ பிடித்தவர்கள் தன்னுடைய செல்வத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்திருக்கிற இந்த நிஅமத்தை மக்களுக்கு காட்டுவதிலே இன்றைக்கு பல வழிகளை மக்கள் கடைபிடிக்கிறதை பார்க்கிறோம். அதுல குறிப்பாக சமூக வலைத்தளங்களில் போட்டி போட்டு மக்களுக்கு காட்சிப்படுத்தி அதில் பெருமை அடிக்கக்கூடியதாக இருக்கிறார்கள். தன்னுடைய ஆடம்பர வாகனத்தை, தன்னுடைய வீட்டிலே அல்லது பெரிய வீட்டை அல்லது தோட்டங்களை, தோட்டம் துறவுகள், அதே போல தன்னுடைய சாப்பாட்டு மேசைகள், உணவு பழக்க வழக்கங்கள் இவற்றையெல்லாம் படம் பிடித்து சமூக வலைதளங்களிலே போட்டு அதில் பெருமை அடிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கியிருக்கிற நிஅமத்தை நான் தான் செல்வத்தோடு இருக்கிறேன், நான் தான் சமூகத்தில் பெரியவனாக இருக்கிறேன் என்று காட்டுவதற்காக இந்த சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதையும் மாறிப்போய் உள்ளதையும் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, புரிந்து கொள்ளுங்கள், இந்த பெருமை அடிக்கிற தன்மை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கியிருக்கிற செல்வத்தை கொண்டு பெருமை அடிக்கிற பகுதி இருக்கிறதே, அறியாமையை தவிர்த்து வேறொன்றும் இல்லை. நாளை மறுமையில் இந்த யாரு பெருமை அடிக்கிறாரோ, யாரு ஆணவத்தோடு மமதையோடு உலகத்திலே வாழ்கிறாரோ, நாளை மறுமையில் இவருக்கு எந்த விதமான பயனையும் அளிக்காது. சமூக வாழ்க்கையில் என்னதான் அவர் தன்னை பெரியவராக, தன்னை ஆணவம் பிடித்தவராக, தன்னை செல்வ செழிப்புள்ள மனிதராக காட்டிக்கொண்டாலும் கூட கடைசி முடிவு என்ன தெரியுமா? கபுரு தான் அவருடைய வாழ்க்கையாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிற பொழுது, அல்ஹாக்குமுத் தகாசுர், உங்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் செல்வத்தை சேகரித்துக் கொள்ள வேண்டும் என்கிற அந்த தன்மை அல்லாஹ் விட்டு உங்களை பராமுகமாக ஆக்கிவிட்டது. ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், எது வரைக்கும் என்று சொன்னால் நீங்கள் மண்ணறைகளை சந்திக்கின்ற வரைக்கும். கல்லா சௌஃப தஅலமூன், அவ்வாறல்ல பின்பு நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள். சும்ம கல்லா சௌஃப தஅலமூன், பின்பு அவ்வாறல்ல நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள். கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன், யாரிடத்திலே இந்த உலகம் பற்றி உறுதியான அறிவு இருக்கிறதோ அவர் புரிந்து கொள்வார். லத்தர உன்னல் ஜஹீம், நீங்கள் நரகத்தை பார்ப்பீர்கள். சும்ம லத்தர உன்னஹ ஐனல் யகீன், உங்களுடைய திடமான பார்வையால் உங்களுடைய கண்களால் அந்த நரகத்தை பார்ப்பீர்கள். சும்ம லதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நயீம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்துடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் நிஅமத்தாக உங்களுக்கு அருள் இருக்கிறானோ வழங்கியிருந்தானோ அந்த நிஅமத்தை பற்றி நாளா மறுமையிலே கேட்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, யோசித்து பாருங்கள், உலகத்துடைய வாழ்க்கையில் செல்வந்தராக, உலகத்துடைய வாழ்க்கையில் மாளிகையில் அரசர்களாக செல்வத்தோடு செழிப்போடும் வாழ்ந்த மனிதர்கள் எங்கே? எங்களுடைய மூதாதையர்கள் எங்கே? கோட்டை கோட்டைகளை கட்டி வாழ்ந்த மனிதர்கள் எங்கே? அதே போன்று உலகத்திலே எங்கேயுமே இல்லாததை போன்று மலைகளை கொடைந்து கோபுரமும் கோட்டையும் மாளிகையும் கட்டி வாழ்ந்த ஆது சமூது கூட்டத்தினர் எங்கே? இவர்கள் பெருமை அடித்தவர்கள், மமதையோடு வாழ்ந்தவர்கள், உலகத்திலே மக்களை மட்டம் தட்டி ஏளனம் செய்த மனிதர்கள். இவருடைய நிலைமை என்னவாக இருக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, பெருமை அடிக்கக்கூடிய பண்பு, மமதையோடு வாழக்கூடிய பண்பு, ஆணவத்தோடு வாழக்கூடிய பண்பிலிருந்து அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். பக்குவத்தோடும் பணிவோடும் ஏழை ஏழைகளுக்கு இரக்கம் காட்டக்கூடிய பண்புள்ள மனிதர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, அபு அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, பைனமா ரஜுலுன் யம்ஷி ஃபீ ஹுல்லத்தின் துஅஜிபு நஃப்ஸஹு. அதாவது ஒரு மனிதர் அழகான ஆடை அணிந்து தன்னை பற்றி நல்லெண்ணத்தோடு, அதாவது பெருமையா பெருமையோடு பெருமையாக நடந்து செல்கிறார். முரஜ்ஜு ரஅஸஹு, அவருடைய தலையை அழகாக சீவி இருக்கிறார். இஹ்தாலு ஃபீ மஷியத்திஹி, அவருடைய நடையில் ஒரு வகையான பெருமிதம் அல்லது ஒரு மமதை இருக்கிறது. அதாவது ஒரு மடி மனிதர் செல்கிற பொழுது நல்ல ஆடை அணிந்திருக்கிறார், அதே நேரத்தில் தன்னை பற்றி பெருமையாக எடுத்துக் கொள்றாரு, தன்னுடைய ஆடை அலங்காரத்தை முடியை அழக அழகுபடுத்தியிருக்கிறார். அதே நேரத்துல இவர் நடக்கிற பொழுது ஒரு மமதை தெரிகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவருக்கு கொடுக்கிற தண்டனை என்னன்னு கேட்டா, இது ஹஸஃபல்லாஹு பிஹி ஃபஹுவ யதஜல்லலு ஃபில் அர்தி இலா யௌமில் கியாமா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவர் இந்த மாதிரி மனிதரை கண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பூமியை பிளந்து விட்டான், இவரை கொண்டு பூமியை பிளந்து நாளா மறுமை நாள் வரைக்கும் பூமிக்கு கீழால் சென்று கொண்டிருப்பார். இது புகாரி முஸ்லிம் போன்ற கிரந்தத்தில் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் நம் அனைவரின் பாவங்களை மன்னிக்க வேண்டும். பெருமை பிடித்து, அதாவது பெருமை இல்லாத பெருமையிலிருந்தும் அஹ மமதையிலிருந்தும் பாதுகாப்பு பெற்ற மனிதர்களாக மாற வேண்டும் என்கிற செய்தியோடு முதலாவது குத்பா உரையை நிறைவு செய்கிறார். தொடர்ந்து கண்ணியத்துக்குரியவர்களே, இரண்டாவது குத்பா உரையில் அல்லாஹு ரப்புல் ஆலமீனை புகழ்ந்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொன்னிய பின்னால் மிக முக்கியமான சில தகவலை பதிவு பண்ணினார். அதில் குறிப்பாக ஒரு மனிதர் நல்ல ஆடை அணி விரும்புகின்றார், சந்தோஷ் அதாவது நல்ல வாகனம் வாங்குவதற்கு ஆசைப்படுகிறார். அதே போன்று இன்னொரு என்ன உலகத்துடைய ஆகமாக்கப்பட்ட பகுதியிலே எடுத்துக்கொள்ள விரும்புகின்றார். இதை இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது. ஒரு மனிதர் மக்களுக்கு முன்னால் செல்கிற பொழுது தன்னை தனக்கு ஏற்றால் போல் நல்ல ஆடை அணிவது, நல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கியிருக்கிற செல்வத்துக்கு ஏற்றால் போல் நல்ல வாகனம் வாங்குவது, தன்னை அழகுபடுத்திக் கொள்வதை இஸ்லாம் என்றைக்கும் அனுமதித்த ஒரு பகுதியாக சொல்லியிருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அம்ர் இப்னு ஷுஐப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால குலு வஷ்ரபு வதஸத்தகு வல்பிசு. அதாவது நீங்கள் உண்ணுங்கள், பருகுங்கள், தர்மம் செய்யுங்கள், அதே போன்று ஆடை அணிகலனை அணியுங்கள். ஃபீ கைரி மஹில்லத்தின் வலா சரஃப், அதாவது மமதை இல்லாமல் ஆணவம் இல்லாமல் வீண்முறையும் இல்லாமல் இந்த மாதிரி நடந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ யுஹிப்பு அன் துரா நிஅமதஹு அலா அப்திஹி, அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த நிஅமத்தை அடியார் மீது பார்ப்பதை அல்லாஹ் விரும்புகின்றான் என்கிற செய்தியை முஸ்னத் அஹ்மதில் எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்துல அபில் அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அஹ்வஸ் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கிறாங்க. இருக்கிற பொழுது அவருடைய ஆடை கிழிந்திருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, உங்களிடத்திலே செல்வம் இருக்கிறதா? அந்த மனிதர் சொல்லுறாரு, நாம் யார சொல்லலாம். அந்த சஹாபி சொல்றாங்க, என்னிடத்திலே செல்வம் இருக்கிறது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செல்வத்தை தந்திருக்கிறான் என்று சொன்ன உடனே அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, கால இதா அதாக அல்லாஹு மாலன் ஃபல் உரா அஸரஹு அலைக், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களிடத்திலே அதை பார்க்க விரும்புகின்றான், உங்களிடத்திலே அல்லாஹ் செல்வத்தை தந்தால் அதை உங்களிடத்திலே பார்க்க விரும்புகின்றான் என்று சொல்லக்கூடிய செய்தியை எங்களுக்கு திருமதி நசாயி போன்ற கிரந்தத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அதே போன்று பாருங்கள், அல்லாஹுடைய தூதரத்தில் ஒரு மனிதர் வருகிறார். வந்து என்ன சொல்கிறார் என்றால், அல்லாஹ்வின் தூதரே, நான் அழகை நேசிக்கின்றேன், அழகு நான் என்னுடைய நல்ல ஆடை அணிய விரும்புகின்றேன், அதே நேரத்தில் நல்ல செருப்பு அணிய விரும்புகின்றேன், இது பெருமையா என்று கேட்கிறார். அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, காலலா, நீங்கள் இப்படி நல்ல முறையிலே ஆடை அணிவது செருப்பு அணிவது பெருமையா என்று கேட்டால் அது பெருமை இல்லை. லாக்கின் கிப்ர மன் மன் பத்ரல் ஹக்க வகமத்தன் நாஸ், யாரு சத்தியத்தை ஏற்க மறுக்கிறாரோ அல்லது மக்களை ஏளனம் பண்ணுகிறாரோ மக்களை மட்டம் தட்டுகிறாரோ இதுதான் பெருமை என்று சொல்லக்கூடிய செய்தியை புகாரி என்கிற நபி எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். யாரெல்லாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக இருக்கிறார்களோ அவர்களின் அவர்களுடைய பாதையை நாங்கள் தேர்வு பண்ண வேண்டும். யாரெல்லாம் பெருமை பிடித்தவர்களாக, யாரெல்லாம் ஆணவம் கொண்டு மமதையோடு உலகத்திலே வாழ்கிறார்களோ அப்படிப்பட்ட மனிதர்களிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும். அப்படிப்பட்ட மனிதர்களும் எச்சரிக்கையோடு உலகத்திலே வாழ்ந்து கொள்ள வேண்டும். இப்படி இந்த ஜும்மா உரையை முடிக்கிறது முடிக்கிற பொழுது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொன்னார்கள். மன் ஸல்லா அலைஹி ஸலாத்தன் வாஹிதத்தன் ஸல்லல்லாஹு அலைஹி பிஹா அஷரா, யார் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஒரு முறை ஸலவாத்து சொல்கிறாரோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர் முறை அவர் அவர் மீது பத்து முறை ஸலவாத்து சொல்கிறான். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். இப்படி ஸலவாத்து சொல்லி அதே நேரத்தில் கண்ணியத்துக்குரியவர்களே, உலகத்துல கஷ்டத்தோடு வாழக்கூடியவர்கள், துன்பத்தோடு வாழக்கூடியவர்கள், குறிப்பாக பலஸ்தீன் மண்ணிலே துயரத்தோடும் துன்பத்தோடும் வாழக்கூடிய அந்த மக்களுக்கு அல்லாஹுடைய தூது அவர் மீது பிரார்த்தனை செய்து இந்த உலக அதே நேரத்துல நோய்வாய்ப்பட்டவர்கள், கப்ரிலே ஜனாசா கப்ரிலே இருக்கக்கூடியவர்கள், இவருடைய பாவ மன்னிப்புக்காக பிரார்த்தனை செய்து இந்த புனித இரண்டு புனித மதி புனித ஸ்தலங்களுக்கும் சேவை செய்யக்கூடிய இந்த நாட்டுடைய மன்னர், இந்த நாட்டுடைய இளவரசர் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்து இந்த ஹுத்பா உரையை நிறைவு செய்தார். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லம் வாஹிரு துவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.